Hi friends, welcome to Archu samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் தீபாவளி ஸ்பெஷலான அச்சு முறுக்கு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அச்சு முறுக்கு செய்கிறது ரொம்ப கஷ்டம் கிடையாது. ஆனால் ஒரு சில ட்ரிக் அண்ட் ட்ரிப்ஸ் இருக்குது. அதை நான் இந்த வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக வாங்கின அச்சியில் எப்படி வந்து பழகுறது அப்படின்ட்டு இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். வாங்க இப்போ இந்த ரெசிபியை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் முதல்ல இது புதுசாக வாங்கின அச்சு இதுதான். இப்போ இதை நம்ம எப்படி பழகலான்னு பார்க்கலாம். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி ஹை ஃப்ளேமில் வச்சு இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஹீட் பண்ணலாம். ரெண்டு நிமிஷம் நல்லா இதை ஹீட் பண்ணிவிட்டு திரும்பவும் இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உள்ளே எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ட்ரை ஆக்கிட்டு திரும்ப இன்னொரு டைம் ஒரு ரெண்டு நிமிஷம் இதை நல்லா மறுபடியும் இந்த ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் இதை இது மாதிரி காமிக்கலாம்.
இப்படி செஞ்சதுக்கப்புறமா எனக்கு வந்து அச்சு முறுக்கு சரியாக வரலை. இந்த அச்சியை நான் அப்புறம் அந்த எண்ணெயிலேயே அப்படியே போட்டு விட்டுட்டேன். ஒரு நாள் ஃபுல்லாக அந்த எண்ணெயிலே வந்து இந்த அச்சு இருந்துச்சு. மறாவது நாள் வந்து நான் அச்சு செய்யும் போது எனக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்து நல்லா விழுந்துச்சு. ஸோ அதனால் அச்சு முறுக்கு வந்து நல்லா வரணும் அப்படின்னாக்கா எண்ணெய்க்குள்ளே வந்து இந்த அச்சை நல்லா போட்டு விட்டு நல்லா பழகி வைக்கணும்.
நான்ஸ்டிக்காக இருந்தால் நம்மளுக்கு எந்த பிரச்சனை வராது. நான் நடுவில் நடுவில் இன்னும் நல்லா ட்ரிப்ஸை சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் கிட்டத்தட்ட நூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். எந்த கப் எடுக்கிறீங்களோ எல்லாமே அதே கப்பால் மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு மெஷரிங் கப்பு தான் தேவை கிடையாது. இது கூட நாலு ஏலக்காவை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம் சர்க்கரையை. இப்போ சர்க்கரை பவுட்ரு பண்ணியாச்சு. இது ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவை ஆட் பண்ணிக்கலாம். எந்த சர்க்கரை எது எடுத்தீங்களோ அதே கப்பால் அதே கப் அளவுக்கு மைதா மாவை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு ச இது சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் நம்மளுக்கு ஸ்வீட்டை. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து மைதாவை வந்து டூ டேபிள் ஸ்பூனாக கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த அச்சு முறுக்கை ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக செய்வாங்க. நம்ம முட்டை சேர்த்து செய்யலாம், தேங்காய் பால் சேர்த்து செய்யலாம், அது மாதிரி செய்யலாம். ஆனால் டேஸ்ட் எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். நான் இன்றைக்கி சிம்பிளாக தண்ணி ஊற்றி தான் செஞ்சுருக்கேன்.
இப்போ இதில் தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இதை கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் தண்ணிக்கு பதிலாக இதில் தேங்காய் பால் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், நம்ம ஒரு ஸ்பூன் ட்ரையான ஸ்பூன் எடுத்து விடும்போது அது மேலே அதுமாரி ஒட்டி பிடிக்கணும். அதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ நம்ம மாவு ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற வச்சிடலாம். பத்து நிமிஷம் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அதுக்குள்ளே நம்ம எண்ணெய் காய வச்சுக்கலாம். எண்ணெயை ஊற்றி காய வைக்கும் போதே அச்சியும் அதுக்குள்ளே போட்டுடணும். அப்போ தான் நம்மளுக்கு மாவு வந்து நல்லா அதில் ஒட்டி பிடிக்காமல் கீழே விழும். நல்லா ஹீட் ஆகட்டும். பாருங்கள், ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், இது பத்து நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம மாவு அச்சு முறுக்கு செய்யலாம். இது ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு டைம் நம்ம அச்சு போடும்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த அச்சில் வந்து மாவு பிடிக்கும். இல்லைனாக்கா மேலே தண்ணியாட்டம் மாவு வந்து அடியிலே தங்கிடும். ஸோ அதனால் ஒவ்வொரு டைம் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி தான் நம்ம வந்து டிப் பண்ணி அச்சு முறுக்கு போடணும். பாருங்கள், அச்சு முறுக்கு இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம போடலாம்.
மாவில் நம்ம அச்சியை டிப் பண்ணும்போது ஃபுல்லும் டிப் பண்ணக்கூடாது, ஒரு முக்கால் வாசி அந்த அளவுக்கு தான் நம்ம டிப் பண்ணணும். பாருங்கள், அது மாதிரி டிப் பண்ணிவிட்டு உள்ளே நம்ம இப்படி போடும்போது போட்டுட்டு ரெண்டு மூணு டைம் நல்லா அப்படி ஷேக் பண்ணும்போது ஈஸியாக கீழே விழுந்துடும். ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு வந்து நம்மளுக்கு கொஞ்சம் சுதப்பம் வராது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு போட போட கரெக்டாக இது மாதிரி வந்துடும். இப்போ இது போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். இப்போ இது வேகும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம வேக வைக்கணும். இப்போ எண்ணெயை எண்ணெய்க்குள்ளே வந்து அந்த அச்சு அப்படியே போட்டு விட்டுடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவந்து வரும்போது இது நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துடலாம். ரொம்ப செவரக்கூடாது, கொஞ்சம் ஓரளவுக்கு செவந்ததுக்கப்புறம் இது வெளியில் எடுத்துடலாம். ரொம்ப செவந்துடுச்சுன்னா நம்ம வெளியில் எடுக்கும்போது ரொம்ப மொறு மொறுன்னு இருக்கும். ஸோ அதனால் இந்த பக்குவத்துக்கு நம்ம எடுக்கும்போது கரெக்டாக இருக்கும் அச்சு முறுக்கு கடையில் கிடைக்கிறது போல். அது போல் நம்ம ஒவ்வொரு அச்சு முறுக்காக இப்போ போட்டு எடுக்கலாம். இப்போ இன்னொரு அச்சு முறுக்கை நான் போடுறேன் பாருங்கள். இது மாதிரி நம்ம ஒவ்வொன்றா போட்டுட்டு அப்பப்போ நம்ம வந்து அந்த அச்சு வந்து நம்ம எண்ணெய்க்குள்ளே போட்டு வச்சிடணும். அது வேகிறதுக்குள்ளே அந்த அச்சு வந்து நல்லா சூடாகும். நல்லா ஹீட் ஆகும் போது தான் நம்மளுக்கு அச்சு வந்து அந்த மாவு தானாக கலண்டு விழும். ஸோ இந்த ட்ரிக்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே நான் சுட்டு எடுத்திருக்கேன். ரொம்ப ஈஸியாக சூப்பராக வந்திருக்கு. உடைக்கும் போது நல்லா சவுண்டு வருது பாருங்கள். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு இந்த தீபாவளியை என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Happy Diwali.